Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 வருஷம் ஜூன் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இந்த கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்குறோம். துளாராசினாலே நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுக்கிரகத்தில் பிறந்தவங்க. அவர் இந்த மாதம் எங்கே சஞ்சரிக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார், இதை வச்சு தான் நம்முடைய லைஃப் இருக்குது. அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம் தான் அவர் 9ஆம் இடத்துக்கு போகிறார். 9ஆம் இடம் தெய்வ அனுகூலம். ஸோ இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. எல்லா விஷயத்துலேயும் கவனம். பெருசாக யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நம்பிக்கைக்கு சாதகமாகவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக இந்த நிலைமை இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் மாறும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவும் தன வரவும் இருக்குது. இந்த மாதம் உங்கள் நம்முடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லாமல் இருக்குது. உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, நிறைய செலவினங்கள் இருக்குது. உங்கள் கையில் ஏதாவது பணம் இருந்தால் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், லேண்டு ஏண்டு வாங்குங்க, ரொம்ப நல்லது. இடங்கட வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத செலவினங்களை நம்ம சந்திப்பதற்கான வாய்ப்பும் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கலாம். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம்தான் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறதா இருந்தால் முயற்சி பண்ணலாம். அது வரைக்கும் என்ன பண்ணுறது, பொறுமையாக இருங்க. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. தேவையில்லாத பேச்சு வேண்டாம், தேவையில்லாத சிந்தனை வேண்டாம், ஒரு அன்வான்ட் திங்கிங் எதுவுமே வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த மாதம் இருங்க. அதுதான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. நான் புதுசாக ஒரு காரியத்தில் இறங்குறவேன், சக்ஸஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வேண்டாம். அப்படி அவசியம் அவசரம் இருந்தால் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் அது சாதகமாக இருக்கும். டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குங்கிறவங்க பொறுமையாக இருங்க. இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆகும். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சா அதில் நிறைய தடை இருக்குங்கிறவங்க 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த தடை நிவர்த்தி ஆகும், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். என்னுடைய சொத்து ரொம்ப நாளாக விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போகும். இதெல்லாமே இருந்துக்கிட்டு இருக்குது. எல்லா விதமான உறவுகளுடையும் ரொம்ப கவனம் இந்த மாதம். உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் நிறைய ஏற்பட்டு விலகும்.
அதோட இளைய சகோதர சகோதரிகளாலும் நமக்கு பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஆகையினால இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் வச்சுங்க. எதையும் தாங்கும் இதயமாக இந்த மாதம் இருக்கணும். குறிப்பாக இதெல்லாமே 14ஆம் தேதிக்கு வர்ற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாமே இருக்குது. வருமுன் காப்பது தான் ஜோதிடம். அதனால் இது மாதிரியான விஷயங்கள் நமக்கு இருக்கிறனால பொறுமையாகவும் நிதானமாக இருங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. தேவையில்லாத எந்த விஷயங்கள்லையுமே தலையிடாதீங்க. இதுவே இந்த மாதம் நம்ம சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. ஸோ இந்த மாதம் நம்முடைய எஜுகேஷன் எப்படி இருக்குது? துளாராசியில் பிறந்தவங்களுக்கு கல்வியில் கவனம். நீங்கள் அண்டர் எஜுகேஷனும் சரி, ஹையர் ஸ்டடியும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. படிப்பில் ரொம்ப முக்கியம். எதிர்பார்த்த காலேஜ் அண்ட் யூனிவர்சிட்டி கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் பொறுமையாக நிதானமாகவும் இருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸோ ப்ராஃபிட்டோ இல்லை. இதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் எல்லா விதமான விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருங்க. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டச்சனி அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் 4ஆம் இடத்துல சனி, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பு, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் ஏதோ ஒரு விதத்தில் உடல் ரீதியாக, மன ரீதியான, பொருளாதார ரீதியான பாதிப்புகள் இதெல்லாமே கொடுக்க தான் செஞ்சிட்ருக்காரு இந்த மாதத்தில். கிரக நிலைகளும் நமக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய 5ஆம் இடத்துல, உங்களுடைய 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவருமே உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குறதுனால உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு அஃபயர் இருந்தால் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும் இந்த மாதத்தில். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. யாருக்கெல்லாம் லவ்வில் பிரேக்கப் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரேக்கப் ஆகி ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்முடைய ஜாதி, மதம் என மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்பட்டு விலகும் அல்லது தொடர்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது பெரிய லெவலில் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவலில் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. எல்லா விதமான யூக வணிகங்கள், எனி ஸ்பெக்குலேஷன் ரொம்ப ரொம்ப கவனம். எல்லாமே நமக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் எதுவுமே கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம். ஆக நல்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். தேவையில்லாத டெம்டேஷன் உங்களுக்கு வேண்டாம். குறிப்பாக விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லை. அதனால் எல்லா விஷயத்திலையும் அமைதியும் அடக்கமாகவும் இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
ஸோ உங்களுடைய சர்வீஸ் அதுவுமே உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய வேலையிலுமே உங்களுக்கு பெரிய ரிலீஃப் இருக்குது. அது வரைக்கும் வேலையில் பிரச்சனைகள், போராட்டங்கள் பெரிய லெவலில் இருக்கும். நம்ம கூட இருக்கக்கூடிய வேலையாட்கள் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நமக்கு மேலே இருக்கக்கூடிய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும், பட் பண்ண மாட்டாங்க. எல்லாமே நம்ம மேலே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பாங்க. நம்மளும் அவங்க மேலே ஒரு விருப்பமற்ற தன்மையில் தான் இருந்துகிட்ருப்போம். இதெல்லாமே பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேணுங்க, டீல் பண்ணுங்கள். எந்த ஒரு ஜாப் இருந்தாலும் சரி, நீங்கள் எதில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவங்களாக இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய கெரியரில், ஜாபில் இந்த மாதம் ரொம்ப பொறுமை, நிதானம், மற்றவங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள், எல்லோரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்பவும் கவனமாக இந்த மாதம் உங்களுடைய கெரியரில் இருங்க. பெரிய லெவலில் நான் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், ரெக்கக்னைஸ் இல்லைன்னா ஒரி பண்ணாதீங்க. உங்களுடைய டியூட்டியை நீங்கள் ஃபர்தராக பார்த்துக்கிட்டே இருங்க. அதில் எப்பயுமே நீங்கள் பேக் அடிக்காதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ கிரகங்கள் மாறும்போது எல்லாமே உங்களுக்கு மாறிடும். இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடம்புல அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ், இனம் காண முடியாத வியாதிகள், ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத பிரச்சனைகள், இதெல்லாமே ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, நோய் கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டு கட்டுறேன் அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி பயப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் வைஸாக நீங்கள் ரொம்ப கவனம் இந்த மாதத்தில். ஒரு பக்கம் நோயிலேருந்து ரெக்கவரி ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் நோயினுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. கவனம். சொந்த பிஸ்னஸ் இந்த மாதம் சுமார், பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் சுமார். ஆக உங்களுடைய லைஃப் பார்ட்னர் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர் சரி, பெரிய லெவலில் சாட்டிஸ்ஃபைடாக இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் பிரிவு அல்லது வைத்திய செலவுகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்கறது வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்கள். அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாருக்கும் சுருட்டி செக்யூரிட்டி போடாதீங்க. அதெல்லாமே நமக்கு பிரச்சனைகள்லாம் பின்னாடி டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருங்க. தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள், அதற்கான சோர்சஸ் இருக்குது. நான் ஏற்கனவே அது பண்ணிகிட்டு இருக்கேன் அல்லது பிஹெச்டி பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கு அது பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நான் பெரிய லெவலில் கம்பெனி மாறணும் அப்படிங்கிறவங்க பொறுமையாக இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறமா மாறணும்னு நினைக்கிறவங்க மட்டும் மாறுங்க. அதுலேயும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்தால் மட்டும் மூவ் பண்ணுங்கள். இல்லைன்னா எல்லா விஷயத்திலும் அடக்கி வாசிங்க. ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா எதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆஃப்டர் 14th அப்புறம் அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க.
அதோட உங்களுடைய குலதெய்வ வழிபாடையும் பெரிய லெவலில் பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் போய் மகாலட்சுமியை தரிசனம் பண்ணுங்கள், வழிபாடு பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவர் நந்தியம் பெருமானை கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.